அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகிறது. யார் நினைத்தாலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு நடக்க தீரும், தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை மொத்தமாக 7 கிரகநிலைகள் வலுப்படுத்தி செல்ல போகின்றன. 6 கிரகநிலைகள் ஒன்றிணைந்து அற்புதமாக வலுப்படுத்தும் வேலையாகவும் இந்த தருணம் அமைய போகிறது. திருக்கணிதத்தின்படி 5 கிரகநிலைகள் ஒன்றிணைந்திருந்தாலும் பாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஆராய்ந்து பார்க்கும் போது சூரியன், புதன், சுக்கிரன், ராசியின் அதிபதியான செவ்வாய், சனி, ராகு என 6 கிரகநிலைகள் இந்த மாசி மாதத்தில் மிக வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை வலுப்படுத்த போகின்றன. எனவேதான் உறுதியாகவே மிக பெரிய சம்பவம் ஒன்று நடக்க போகிறது. அது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியமாக இனிதே நடைபெறுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறது. அரசு வழியில் ஆதரவு கிடைப்பதோடு நீங்கள் நினைத்த காரியங்களை சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பல சலுகைகளும் அதிரடியான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. 6 கிரகநிலைகள் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் கிரக சேர்க்கை யோகமானது அற்புதமாக அமைகிறது. விலகி சென்றவர்களை மீண்டும் இணையக்கூடிய சந்தர்ப்பமாக அமைவதோடு மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்களுக்கு நினைத்ததை நினைத்தவாறே கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. முழு சுபகிரகமான குரு பகவானும் இந்த மாதத்திற்கு பிறகுதான் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். அதற்கு முன் சப்தமத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. அப்படி வலுவாக வலம் வரக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் தனது சுப பார்வையை மிகவும் வலுவாக 4ஆம் இடத்தின் மீது அபரிவிதமாக பதிப்பதால் இந்த 6 கிரகநிலைகளை நேரடியாக புனிதப்படுத்துவதோடு மட்டுமல்லாது சந்திரனும் அங்கு கடந்து செல்வதால் சந்திரனையும் தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. கேதுவை தவிர மற்ற 7 கிரகநிலைகளையும் வலுப்படுத்தக்கூடிய இந்த மாசி மாதத்தில் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடைபெற போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூட போகிறது. எனவேதான் தொட்ட காரியங்கள் அனைத்தும் நிச்சயமாக குருவின் அமைப்பால் வெற்றிகரமாக அமையும். வருமானம் உயரும். சனி பகவான் திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக 5இல் வலம் வந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை முழுமையாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மார்ச் 6ஆம் தேதியிலிருந்து தான் வலுப்படுத்த போகிறார். எனவே உறுதியாகவே அர்த்தாஷ்டக சனி நிச்சயமாக விலகக்கூடிய இந்த வேளையில் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். வீடு தேடி நல்ல செய்தி நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் நிச்சயம் விலகக்கூடிய முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது 4ஆம் இடத்திலிருந்து முழுமையாக சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சூழலில் இருந்து விலகி முழுமையாக 5ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் வலம் வரக்கூடிய சனியின் அமைப்பு அதி தீவிரமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் தடை, தாமதம், நெருக்கடி, சிக்கல் என்று நினைத்த பல்வேறு வகையான காரியங்களை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வீடு வாங்கும் முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கும் முயற்சி அனைத்திலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே எளிதில் வெற்றி கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருந்த பல காரியங்களை தவிடுபடியாக்கி தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு சிறந்த நேரமாக இந்த தருணம் அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. சனி பகவானின் அமைப்பால் நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதோடு உத்தியோகம், தொழில் ரீதியான சிக்கல்களை விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார். ராசியின் அதிபதியான செவ்வாயும் ரோக சத்ருஸ்தானம் ஆகிய 3ஆம் இடத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் மிக வலுவாக சுகஸ்தானத்திலும் வலம் பெறப் போகிறாருங்க. ராசியின் நாதர் சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைத்த நல்ல காரியங்கள் இல்லத்தில் நிச்சயமாக கைகூடும். மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் உறவுகளுக்கிடையே இருந்த மிகப்பெரிய அளவிலான காரிய தடை விலகி மிகப்பெரிய அளவிலான சம்பவம் ஒன்று ரெட்டிப்பு மகிழ்ச்சியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. தொழில் புரிபவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தும் ராசியின் அதிபதியான சப்தம பார்வை மற்ற கிரகநிலைகளும் 7 கிரகநிலைகளும் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நிரந்தர தொழில் அமைவதற்கான வாய்ப்பும் புதிய கிளை திறத்தல், தொழில் ரீதியாக வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உருவாக்குதல் என அனைத்துமே இந்த தருணத்தில் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பயமின்றி துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சிறந்த பலன்களை இந்த தருணத்தில் மிக பெரிய சம்பவமாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பலம் பெறுகிறாருங்க. 4இல் இருந்த சுக்கிரன் 5இல் நுழைந்து உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது சனியுடனும் இணைந்து வலம் பெறுகிறாருங்க. எனவேதான் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட இந்த தருணத்தில் தொழில் வியாபாரத்தில் கணிசமாக லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. வாழ்க்கை துணையிடம் இருந்த பிரச்சனைகள் விலகி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. இந்த தருணத்தில் பொது வாழ்வில் மற்றும் கலைத்துறையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நல்ல ஒப்பந்தங்கள் வெற்றிகளை உறுதி செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூடும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் அமோகமாக வலம் வருவதால் பெண்மணிகள் நினைத்த அத்தனை காரியங்களும் சிறப்பாக நடைபெறும். பெண்மணிகளுடைய குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தபடியே பல அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் பெண்மணிகளுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் சந்திரன் உட்பட பல கிரகநிலைகள் சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. வித்யா கரகரான புதனும் இந்த மாதத்தில் நீச்சம் பெறுகிறாருங்க பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில். எனவே பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுவதால் இரட்டிப்பு நன்மையை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களில் ஆர்வம் காட்டுவதோடு மட்டுமல்லாது அவற்றில் வெற்றி பெறக்கூடிய சிறப்பான வேலையாகவும் இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது. பல தடுமாற்றங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலக்கி மிகப்பெரிய சம்பவம் ஒன்று விருச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமையையும் மகிழ்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது என்பதில் நிச்சயமாக சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக இந்த மாசி மாதத்தில் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக கைகூடும். மிக பெரிய சம்பவமாக.